எவ்வளவு நேரம் ஆகுது ஆ? வண்டியை ஓட்டுறானா இல்லை ஆட்டுறானா? ஆசராம் பஞ்சா மாதிரி அசிங்க அசிங்கா. காலையில ஒரு மனச பச்சை தண்ணி கூட பொல்ல விடாம காத்து கிடக்கானே. இன்னும் போகும்போதே சொன்னால ஒரு கிளாஸ் கருப்பு சாய குடிச்சு போன்னு. இந்த சண்டி விட்டு சாபமா பயமே இல்லாம போச்சு. வாந்திரான் பெருநாளுக்கு போட்ட சீரிய புக்கு வண்டி ஓ சீரிய புக்கு செத்தவன். உண்மை உண்மை இல்லை வராது சரியில்லடா. செம்ம கோவத்தை ஒரு நாள் ஓஞ்சி ஒரு அடி வைக்க போறேன். காட்டுப்பள்ளி கபடி தான் அந்த மாதிரி விட போறேன். நான் நிறுத்து நிறுத்துல செத்தவன். வண்டியில சீன் கூப்பிடா வாஞ்சிரம் துட்டி உழுங்கிறான்னு மழையா இல்லை. சரி இருக்கட்டும், அதை கூடட்டவன இந்த மழையா தாழ்பாரம் கூட மூடி வச்சிருக்கேன். ஆ? ஒரு வெட்டு கரும்பு அந்த சண்டி விட்டு சாப்பிட காத்து கிடக்க நேரம் போச்சு. ம் செத்தவன எப்பள்ளி என்ன போட்டு கட்டி வச்சிருக்காரு? அவுக்கையால முடியுது. சண்டா இவ்வளோ டைட்டா கட்டி வச்சிருக்காரு. சரி உண்மைதான் அவன் தமிழ் தெரியல. ஏ நாளைக்கு ஒரு கிட்ட மேட்டாபுரத்துக்கு கொண்டு வரான், எடுக்க முடியலடா. அவ்வளோ வண்டிட்டு இறங்கும்போது என்ன கண்டனும் கூடாது. சரி போ, அதை எடுத்தா நான் போயேன். மாடு நிச்சான். என்ன இரவு கரும்பா என்ன அளவு சக்கையா இருக்கு, மண்ணு இல்லை, விளையாட்ட மாதிரி இருக்கு. இழுப்புல புளிப்பு இல்லை. சரி போ, நான் அடுத்த எடுத்த வரான். இல்லை அப்பா மத்தியான் நீக்கு வண்டி நிறுத்து. அட கூட தர நீ என்ன அவ்வளோ மாதிரியே நிறுத்துறேன். ஏன் அடிச்சிடான் போல தெரியல. இல்லை நின்னுல இல்லை அவன் கரும்பு சரியில்லை, உங்கள்கிட்ட ஒரு வெட்டு எடுத்துக்கிறேன். சரி இப்படி நிறுத்தாத அவன் மாதிரியே ஓ முன்ன போ. அழகா ஒரு வெட்டு எடுத்து பிரயோஜனம் முன்ன முன்ன அந்த பக்கம் வா, அந்த பக்கம் வாழ இந்த வாழ இந்த பக்கம் அப்படின்னா முன்ன வேறு வா சொல்லுப்பியா நம்பானே. ம் சொன்னனே கேப்ப அந்த பக்கம் அப்படி நேரம் ஏறி வா. அப்படியா அவன் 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 ஈக்கிற போறான்னு நின்று ம் எழுதுக்கிறேன். ம் ஒரு கட்டு தான். எப்போ பரவாயில்லையப்பா, எடுத்தானே வந்துட்டேன். அவன் கொஞ்சம் ரொம்ப டைட்டாக தான் கட்டல. சரி வண்டியில லாரி லோரி ஆட்டாயா ஃபைனும் போட்டுருவான். சரி எடுத்தோன்னா கிளம்பு நிற்கிறான் பையன். ஒன்றும் ஆகக்கூடாது. சரி இன்னைக்கு நல்லா தில்லாச்சு, நல்லா. அவ்வளோ.